முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே ஓலைச்சுவடிகள் மூலம் thuraiyur ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. thuraiyur ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசி நூல் பாகம் 1656. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA, B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 11.04.2024 வியாழக்கிழமை. ஓங்கார சக்தி மிகு அரங்கனே, ஓங்கார வேலிக்கொண்ட தேசிகனே, ஓங்காரன் ஞான பண்டிதன் என் தயவுபட உலகமெல்லாம் சன்மார்க்க சங்க நெறிமுறை கொண்டு வந்து வந்துமே உலகமாற்ற உயர்வான தவமுறை கொண்ட அரங்கனே, அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 29ஆம் நாள் 11.04.2024 வியாழக்கிழமை. வரமாக அரங்கன் உன் கொள்கை வழி வையகம் நாள் எல்லாம் வள்ளல் நெறியாக பரவி இனிதே வருங்காலம் மக்கள் எல்லாம் ஜீவதயவோடு வாழ்ந்து வாழ்ந்துமே அரங்கன் உன் தர்மத்தாலே வையகத்தில் தர்மவான்கள் கொண்ட தலைமை மிக்க பெருமை மிக்க ஞான ஆட்சி காலத்தை பிசகின்றி உன் சீடர் படை கொண்டு உருவாக்க உருவாக்க ஆறுமுகன் யான் உத்வேகமாக சூட்சும சக்தி வழங்கி வருகின்றேன். ஆகவே உலகோர் உன் தொடர்பு கூட்டி அருள் ஞான பலமோடு வரமாக தர்மத்தை கையில் எடுத்து வள்ளல் நெறியை உலகமெல்லாம் பரப்பி வந்தால் போதும். வருகின்ற மக்கள் அனைவருக்கும் வையகத்தில் சக்தி நிலை மேலோங்கி பெருமைப்பட அரங்கன் ஆசியோடு பிசகின்றி ஆறுமுகன் என் வழிகாட்டலில் முருகப்பெருமான் என் தலைமை கொண்ட முழுமையான ஞான ஆட்சி காலம் வெகு விரைவில் உலகம் கண்டடைய நேரும். ஞான அறிவுரை ஆசிமுற்றே. சுபம்.